சினிமாவை பொறுத்தவரைக்கும் ஒரு படத்திற்கு கதை எவ்வளவு முக்கியமோ அதே போல் பாடலும் முக்கியம் என்ற வகையில்தான் காலம் காலமாக தமிழ் சினிமா இயங்கி வந்தது. ஆனால் அந்த முறையை முற்றிலுமாக மாற்றியிருக்கிறார்கள் இப்போதைய இயக்குநர்கள். kaithi படத்தை எடுத்துக்கொண்டால் ஒரு பாடல் கூட கிடையாது. லோகேஷின் படங்கள் அந்த மாதிரி ஒரு வரைமுறையில் தான் வெளிவந்து கொண்டிருக்கிறது. இருந்தாலும் அந்த படத்தின் ஸ்கிரீன் பிளே ஒரே நாள் இரவில் நடந்த சம்பவமாகத்தான் அமைந்திருக்கும். அப்படி இருந்தாலும் எப்பேற்பட்ட வெற்றியை பதிவு செய்தது என அனைவருக்குமே தெரியும். அடுத்ததாக visaranai திரைப்படம். இந்த படத்தை வெற்றிமாறன் இயக்கியிருந்தார். attakathi dinesh நடிக்க தவறே செய்த 4 பேர் போலீசாரிடம் மாட்டிக்கொள்வதும், போலீசார் அவர்களுடைய கேஸ்களை முடிக்க எல்லா புகார்களையும் இவர்கள் மீது திணிப்பதும், அதனால் ஏற்படும் பிரச்சனைகளை இந்த 4 பேர் சமாளிப்பதும் தான் படத்தின் கதையாக இருந்தது. இந்த படத்திலும் பாடல்களே இல்லை. ஆனாலும் ரசிகர்களை மிகவும் கவர்ந்த படமாக visaranai படம் அமைந்தது. அடுத்ததாக kuruthipunal. கமல் மற்றும் arjun நடிப்பில் வெளியான திரைப்படம் kuruthipunal. புரட்சியாளர்களை அடிப்படையாக வைத்து எடுக்கப்பட்ட இந்த படத்திலும் பாடல்கள் கிடையாது. ஆனாலும் விமர்சன ரீதியாக படம் சூப்பர் டூப்பர் ஹிட் அடித்தது. அதேபோல் parthiban உக்கும் விக்ரமுக்கும் ஒரு நல்ல பெயரை பெற்றுக் கொடுத்த திரைப்படமாக housefull திரைப்படம் அமைந்தது. இந்த படத்திலும் பாடல்கள் கிடையாது. ஒரு வயதான கெட்டப்பில் நடித்த parthiban இன் கதாபாத்திரம் பெரும் வரவேற்பு பெற்றது. இப்படி வீடு, அந்த நாள் போன்ற பல படங்கள் பாடல்கள் இல்லாமல் வெளியாகி மக்களின் ஆதரவையும் பெற்றிருக்கின்றன. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.